ஹலோ வியூவர்ஸ், தமிழகத்தில் அமைச்சரவையில் விரைவில் மாற்றம் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது தொடர்பான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு விரைவில் வெளியாகும் என்ற தகவலும் வெளியாகியுள்ளது. வனத்துறை அமைச்சராக இருக்கும் பொன்முடி அண்மையில் பேசிய பேச்சுக்கள் பெரும் சர்ச்சையாக உருவெடுத்தன. பொன்முடியின் பேச்சை அடுத்து அவரது கட்சி பதவி பறிக்கப்பட்டது. எனினும் அவரை அமைச்சர் பொறுப்பில் இருந்து நீக்க வேண்டும் என்று எதிர்க்கட்சிகள் வலியுறுத்தி வருகின்றன. அதே போலவே சட்டவிரோத பண பரிமாற்ற வழக்கில் அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டு ஜாமீனில் இருக்கும் அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு அமைச்சர் பதவியை தொடர்வதில் சிக்கல் எழுந்திருக்கிறது. அதாவது அரசு போக்குவரத்து கழகத்தில் வேலை வாங்கி தருவதாக கூறி பண மோசடியில் ஈடுபட்டதாக அமைச்சர் செந்தில் பாலாஜியை சட்டவிரோத பண பரிமாற்ற தடை சட்டத்தின் கீழ் அமலாக்கத்துறை அதிகாரிகள் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஜூன் மாதம் கைது செய்தனர். நீண்ட இடைவெளிக்கு பிறகு கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செப்டம்பர் இருபத்தி ஆறாம் தேதி செந்தில் பாலாஜிக்கு உச்சநீதிமன்றம் ஜாமீன் வழங்கியது. ஒரு நாள் இடைவெளியில் மீண்டும் அமைச்சராகவும் பதவியேற்றார். இதனால் செந்தில் பாலாஜி ஜாமீனை ரத்து செய்ய கோரி உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த மனுவை விசாரித்த உச்சநீதிமன்றம் செந்தில் பாலாஜிக்கு மெரிட் அடிப்படையில் ஜாமீன் வழங்கவில்லை. அரசமைப்பு சட்டத்தின் இருபத்தி ஒன்றாவது பிரிவை மீறியதால் அவருக்கு ஜாமீன் வழங்கப்பட்டது. ஜாமீன் வழங்கப்பட்ட இரண்டு நாட்களுக்குள் அவர் அமைச்சரானதை ஏற்க முடியாது. அமைச்சராக இல்லை என்பதால் தான் அவருக்கு ஜாமீன் வழங்கப்பட்டது. எனவே அவருக்கு ஜாமீன் வேண்டுமா அல்லது அமைச்சர் பதவி வேண்டுமா என்று கேள்வி எழுப்பினர். மேலும் அமைச்சர் செந்தில் பாலாஜியின் கருத்தை தெரிவிக்க இருபத்தி எட்டு வரை கால அவகாசம் வழங்கி விசாரணையை நீதிபதிகள் ஒத்திவைத்தனர். இதனால் செந்தில் பாலாஜி தனது அமைச்சர் பொறுப்பில் இருந்து விலகலாம் என்று சொல்லப்படுகிறது. அமைச்சர் செந்தில் பாலாஜி வசம் உள்ள மதுவிலக்கு மற்றும் ஆயத்த தீர்வுத்துறை பொறுப்பு அமைச்சர் முத்துசாமியிடம் வழங்கப்படலாம் எனவும் கூறப்படுகிறது. தமிழக அமைச்சரவையில் தற்பொழுது முப்பத்தி நான்கு பேர் இடம்பெற்றுள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது.